chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி பார்த்தா எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிடுது. ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய நர்ஸுக்கிட்ட பார்த்தா ஈஸ்வரி, ஏமா இப்போ ஒரு பொண்ணு கூட போய் ஸ்கேன் பண்ணீங்களே, அந்த பொண்ணு உண்மையிலேயே மாசமாக தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஆமாங்க அவங்க ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் சொன்னதும், மாசமாக தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பார்த்தா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கு. சரி, கரு வளர்ச்சி எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஆ குழந்தையோட வளர்ச்சி எல்லாம் நல்லா தான் இருக்கு, 2.5 மாசத்துக்கு என்ன கரு வளர்ச்சி இருக்கணுமோ அதுதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் சொன்னதோ, 2.5 மாசமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கும், ஏன் அவங்க கூட தானே நீங்கள் வந்தீங்க, ஏன் அவங்க எத்தனை மாசம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி நர்ஸ் சொன்னதும், இல்லை தெரியும் தான், இருந்தாலும் கொஞ்சம் மறந்துட்டேன் அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், சரிம்மா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. கூடவே பார்த்தா ஈஸ்வரி கையில் ரூபாயை கொடுக்கவும், இல்லை மேடம் இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் சொல்லவும், இல்லைம்மா பரவாயில்ல வச்சுக்கோ, என்னதான் இருந்தாலும் எங்கள் வீட்டு பொண்ணுடைய குழந்தைய பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், அந்த ஒரு சந்தோஷத்துக்காக தான் கொடுக்குறேன், வாங்கிக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா அந்த நர்ஸுக்கிட்ட காசையும் கொடுக்குறாங்க. ஓ அவ 2.5 மாதம் தானே இப்போ இருக்கு இந்த மோகனாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா மோகனாவை கூப்பிட்டு, மதினி மதினி இங்கே வாங்களே, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா மோகனாவை கூப்பிடவும், என்ன ஈஸ்வரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை மதினி, தமிழ்ச்செல்வி எத்தனை மாசமா மாசமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கும். ஏன் ஈஸ்வரி இப்போ இப்படி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், இல்லை மதினி நீங்களே சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், அது வந்து தமிழ்ச்செல்வி என்ன 5வது மாதம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா சொல்கிறாங்க. அது எப்படி மதினி இப்படி வாய் கூசாமல் இப்படிலாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், என்ன ஈஸ்வரி என்ன பொய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்குறாங்க. இல்லை அவள் வயிற்றுல இப்போ தான் 2.5 மாதம் கருவே வளருது அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ்கிட்ட நான் தான் கேட்டேன், நீங்கள் என்னென்ன 5 மாதம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. என்ன ஈஸ்வரி சொல்கிற, உண்மையிலேயே தமிழ்ச்செல்வி 2.5 மாதம் தானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா மோகனா கேட்கும், ஓ அவள் மாசமாக இருக்கிற சங்கதி கூட உங்களுக்கு தெரியாது, அப்போது அவள் முன்னாடி மாசமாகவே இல்லை, ஆனால் அவள் மாசமாக இருக்கிற மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி இருக்கிறீங்க, அவளுக்கு சாதகமாகவும் நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கும். ஐயோ ஈஸ்வரி, முதல் தடவை நாங்கள் வந்திருப்பையே தமிழ்ச்செல்வி மாசமாக இல்லைங்கிற விஷயம் எனக்கும் தெரியும் தான், அந்த விஷயம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சால் ரொம்ப கோவப்படுவாங்க, மனசுடைஞ்சி வேற போயிடுவாங்க, சேது வேற அவங்க அம்மாவே வந்து குழந்தையா பிறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கனவோட இருக்கான், இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்பவே வருத்தப்படுவான், அதனால தான் நான் சொல்லலை, இதை நீயும் வீட்டில் சொல்லிடாத யார்கிட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா சொல்லவும், ஓ அப்போ நானும் இந்த விஷயத்த வீட்டில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. ஆமாம் ஈஸ்வரி, இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லிடாத. அதான் ஆண்டவன் புண்ணியத்தில் எப்படியோ தமிழ்ச்செல்வி இந்த வீட்டை வாரிசாக இப்போ சுமந்துக்கிட்டு தானே இருக்கா. தயவு செஞ்சு யார்கிட்டையும் தமிழ்ச்செல்வி 2.5 மாதம்தான் கர்ப்பமாக இருக்கான்னு யார்கிட்டையும் சொல்லிடாத ஈஸ்வரி, உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா ஈஸ்வரி கிட்ட கெஞ்சவும் இங்கே ஈஸ்வரி வந்துட்டு இது தாண்டா சாக்கு அப்படின்ற மாதிரி, சரி மதினி, உங்களுக்கு சாதகமாக நான் வீட்டில் வந்து எந்த ஒரு உண்மையும் நான் சொல்லலை, ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் எனக்கு ஒன்று செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கும். உனக்கு என்ன செய்யணும், என்ன பண்ணணும் ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கும். என் மகன் போஸ் அந்த அவுட் ஹவுஸில் தானே தங்கிட்டு இருக்கான், எப்படியாவது நீங்கள் தான் மாமா கிட்ட பேசி மறுபடியும் போஸை வீட்டுக்குள்ளே வர வைக்கணும். நான் ஏற்கனவே மாமா கிட்ட இதை பற்றி பேசியிருக்கேன், ஆனால் அவர்கிட்ட இருந்து எந்த விதமான பதிலும் எனக்கு கிடைக்கல. அதனால் நீங்கள் தான் மாமா கிட்ட பேசி எப்படியாவது மறுபடியும் போஸை இந்த வீட்டுக்குள்ளே வர வைக்கணும். அதுக்கு ஒரே ஒரு நாள் தான் உங்களுக்கு டைம். நீங்கள் எப்படியாவது போஸை இந்த வீட்டுக்குள்ளே வர வைக்கணும். அப்படி நீங்கள் மாமா கிட்ட பேசி போஸை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வர வைக்கலைன்னா நான் மாமா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேச வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மோகனாவை பிளாக்மெயில் பண்ணவும், என்ன ஈஸ்வரி இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க, அவர் ஏற்கனவே போஸ் மேலே ரொம்ப கோபத்தில் இருக்கிறாரு, நான் சொன்னால் கேட்பாரானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீங்கள் எப்படியாவது போஸை அந்த வீட்டுக்குள்ளே வர வச்சா மட்டும் போதும், அப்போ தான் நான் தமிழ் செல்வியை பற்றி வீட்டில் வாயே திறக்க மாட்டேன், நீங்கள் ஏதாவது பண்ணலை நான் கண்டிப்பாக வீட்டில் சொல்ல வேண்டியதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், சரி ஈஸ்வரி சரி, நான் அவர்கிட்ட போஸை பற்றி கண்டிப்பாக பேசுகிறேன், மறுபடியும் போஸை வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு என்ன பேசணுமோ நான் கண்டிப்பாக அவர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா ஈஸ்வரிக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்க. இதை கேட்டது ஈஸ்வரிக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.